வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா குழல் புட்டு செய்ய போகிறோம். நார்மலாகவே குழல் புட்டுன்னா அரிசி மாவு, ராகி மாவில் செய்வோம். ஆனால் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு ஆரோக்கியமாக செய்யணுங்கிறதுக்காண்டி பால்வாடியில் கிடைக்கும்ல அந்த சத்து மாவு வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஒரு குழல் புட்டு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத பாருங்கள். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். எப்படி செய்யலாங்கிறத பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள்லாம் தேவைன்னா, ஃபஸ்ட்டு வந்து சத்து மாவு தேவையான அளவு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து துருவிய தேங்காய், அடுத்து தேவையான அளவு ஏலக்காய். ஏலக்காய் போடணுங்கிறது அவசியம் இல்லை. நான் வந்து ஒரு 3 ஏலக்காய் மட்டும் தட்டி வச்சுருக்கேன். போட்டால் இன்னும் கொஞ்சம் வாசமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு டம்ளரில் உப்பு தண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். லேசாக உப்பு தண்ணியை ஆட் பண்ணி தெளித்து விட்டு நல்லா விரவி விடணும். உப்பு தண்ணியை நல்லா லேசாக தேவைங்கிற அளவுக்கு தண்ணி நல்லா லேசாக தான் தெளிக்கணும், ரொம்ப தெளிக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு வந்துட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, புட்டு செய்வாங்கள்ல இந்த அச்சை எடுத்து இதை ஓப்பன் பண்ணி இதில் வந்து நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். நான் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். நான் பிடிச்சிடக்கூடாது, தேவைங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இனி வந்து அடுப்பை ஆன் பண்ணி வச்சிட வேண்டியதான். இது நல்லா தண்ணி சூடான உடனே நம்ம இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்னா, இதில் வந்து இந்த அச்சு இருக்குல்ல, இந்த அச்சில் வந்து ஃபில் பண்ணிடுவோம். ஃபுல்லாக நிரப்பிட வேண்டியதான். ஃபஸ்ட்டு வந்து இந்த அச்சு இருக்கும், இதை வந்து ஃபஸ்ட்டு உள்ளே போடணும். போட்டுட்டு போட்டாச்சு. இப்போ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தூவி வச்சுக்கோம்ல அந்த தேங்காய் எடுத்து கையில் கொஞ்சம் எடுத்து உள்ளே போடணும். உள்ளே போட்டு ஃபஸ்ட்டு தேங்காய் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம விரைவி வச்சிருக்கோம்ல அந்த மாவு லேசாக மேலோட்டமாக கெட்டியாக இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து கை வச்சு நல்லா இது பண்ணி விட்டுட்டு நல்லா உதிரி ஆக்கிடுங்க. மாவு போட்டலாமா? தேங்காய் போட்டாச்சு. அடுத்து மாவு பாதி மாவு போட்டிருக்கோம். அடுத்தது மறுபடியும் என்ன பண்ணலாம்னா தேங்காய் போட்டோம்னா நிறையா போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். அடுத்தது மறுபடியும் கொஞ்சம் மாவு. இப்படி உதிரியாக இருக்கணும் மக்களே. பாருங்கள், இப்படி இருந்தால் தான் இன்னும் நல்லாயிருக்கும். இதே ரொம்ப பிசு பிசுன்னு தண்ணியாக கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் கொலக்கட்டை மாதிரி யாரும் நம்மளுக்கு வரவே வராது. இந்த பதத்துக்கு வந்துடணும். நான் இருக்குல்ல கையில் அப்படி தூள் தூளாக இருக்குல்ல, இந்த லெவலுக்கு வந்துடணும். இனி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மறுபடியும் மேலே கொஞ்சம் மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ண போகிறோம்.
சாச்சா பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இன்னும் அவிஞ்சா இன்னும் சூப்பராக இருக்கும். புட்டு அவிஞ்சு வர்ற ஸ்டேஜில் இன்னும் வாசமாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு டைம் ஒரு முறை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி அதுவும் பால்வாடியில் கிடைக்கிற சத்து மாவு வச்சு செஞ்சு பாருங்கள். வேஸ்ட் பண்ணாதீங்க. சூப்பராக இருக்கும். ரொம்ப ஆரோக்கியம் கூட. நம்ம அடுப்பில் வச்சிடலாமா? அவ்வளோதான். அந்த ஆவியாக வருதா? தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான். அவிஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டையிலேருந்து ஆவி புகையாக வெளியில் வரும். அப்போ தான் நம்ம அவிஞ்சிருக்கோங்கிறத பார்த்துக்கலாம். மக்களே, நல்லா அவிஞ்சிருச்சு. நல்லா புகை வருது. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாமா? ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு புட்டு எப்படி அவிஞ்சிருக்குங்கிறத பார்க்கலாம். அவிஞ்சிருச்சு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம். எப்படி புட்டு ரெடி ஆகிருக்குங்கிறத பாருங்கள். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குன்ட்டு. சூப்பரான குழல் புட்டு ரெடி ஆகிட்டு சத்து மாவில் செஞ்சது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது. சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.